இல்லையா?
மேடையில் பேசும்பொழுது தோழர் ரோகிணி அவர்கள் மிக முக்கியமாக ஊடகங்கள் முன்பாக சென்று இந்த புகார்களை கூற வேண்டாம், டிஆர்பிக்காக ஊடகங்கள் அதை பயன்படுத்துது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி, அது சரியானதா?
ஆமாங்க. இல்ல சார், நான் ஒரே ஒரு விஷயம் நான் கேக்குறேங்க, ஒரே ஒரு நிமிஷம். நீங்க கேட்ட கேள்வி எனக்கு தெரியுதுங்க.
கேள்வி முழுசா இப்பதான் நம்பர் கொடுக்க போறேன்றீங்க, இப்பதான் மெயில் ஐடி கொடுக்குறேன்னு சொல்றீங்க, இதெல்லாம் இதன் பிறகுதான் இருக்கு. முன்னாடி கமிட்டிகள் இருந்தாலும்
நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கு சார்.
வந்து புகார் கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் ஊடகங்கள் முன்பு அந்த புகாரை வைக்கும் பொழுது ஒரு நம்பிக்கையோட வைக்கிற அந்த நபர்களையும் ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு ஃப்ரேம் பண்றதும், ஊடகங்கள் டிஆர்பிக்காக பயணம் பண்ணுது அப்படின்னு ஒரு வைக்கிறதும், இவ்வளவு தொழிலாளர்கள் ஒர்க் பண்றப்ப அதை டிஆர்பின்ற அந்த ஒரு வார்த்தைக்குள்ள அடக்கிறது, அதை உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்காத ஒரு விடயம். அது சரியா?
சரி, நான் இங்க என்ன சொல்றேன்னா வந்து பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரியான அத்து மீறல்களோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளோ எந்த துறையிலேயே வந்தாலும் பெருசுபடுத்துறதை விட சினிமா துறையில இருக்கிற பெண்கள் மேல வந்திருக்கிற புகார்களையோ இல்ல அவங்களுக்கு நடந்திருக்கிறதோ இல்லையோ அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடியே அதை வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகாரம் ஆக்குறதோ, ஏன்னா சென்சேஷனலிசம் அப்படின்றது சினிமா நடிகர்களுடைய பெயர்கள் வந்தால் மட்டும்தான் அதிகமா ஆகுது அப்படின்றதுனால மிகப்பெரிய அருவருக்கத்தக்க விதத்துல வந்து எங்க பெண்களை பத்தி நடிகர்களை பத்தி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதும் இதை வந்து நான் எங்களுக்கு எவ்வளவு புண்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல. ஏன்னா வந்து எத்தனையோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இப்ப வந்து கிருஷ்ணகிரியில 13 வயசு பெண்கள் இருக்கு, 13 பேரை வந்து மிகப்பெரிய அத்துமீறல் ரேப் நடந்திருக்கு. அதை வந்து சென்சேஷனலைஸ் பண்றதுக்கு ஆனா அந்த இடத்துக்கு நம்ம போக கூடாது. போகிறத விட இங்க வந்து புகார் அளிக்காமல் இத வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு பேசுறத திரும்ப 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 எல்லா நிகழ்ச்சிகள்லயும் எல்லா ஊடகங்களையுமே போடுறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா எங்க சினிமாக்காரங்களை பத்தி பேசினா மட்டும்தான் அதிகமாக உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் இருக்காங்க அப்படின்றது நீங்களும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இல்ல, இந்த பார்வையாளர்
இப்போ நான் என்ன சொல்றேன், இப்ப வந்து உங்ககிட்ட வந்து எந்த ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கூட அவங்க அந்த காலத்துல புகார் அளிச்சாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும். இப்போ நாம என்ன சொல்றோம்னா, இப்போ நம்ம கிட்ட இந்த ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்திருக்கிற இடத்துக்கு நடிகர் சங்கம் மட்டும்தாங்க போயிருக்கு. வேற எந்த துறையிலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்மானங்கள் எடுத்திருக்கா அப்படின்னு நீங்க பாருங்களேன்.
என்னோட கேள்வியை உள்வாங்கி
மேடம், அதுல மேடம் இப்ப ஒரு நடிகை ராதிகாவை தவிர
பார்வையாளர்களுக்கும் வந்து எங்களை மேல வந்து எதையாவது எதையாவது சொன்னா பாக்குறதுக்கு தான் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க. அது வந்து கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதை விடுங்க, இங்க வாங்க, நீங்க வாங்க தம்பி. நீங்க ஒண்ணு சொன்னீங்கல்ல, அதாவது தேர்தலில் நிக்கிறதுக்கு வந்து அச்சப்படுறீங்களான்னு கேட்டீங்க. இங்க பொதுக்குழுல வந்து மறுபடியும் தேர்தல் வேண்டாம்னு உறுப்பினர்கள் தான் முடிவெடுத்திருக்கிறாங்க. கடந்த ஆண்டுகளை நம்ம செஞ்சிட்டு இருக்க செயல்பாடுகளை பார்க்கறாங்க. இன்னொன்னு, இது வந்து பொது காரியம், என்ன முழுக்க முழுக்க பொது காரியம். நீங்க எப்ப வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மக்கள் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமா சேர்ந்து இந்த தேர்தல் வேண்டாம், அதற்கு ஒரு பொருட்செலவு வருது. கிட்டத்தட்ட அது ஒரு 20-30 லட்ச ரூபா நாங்கள் செலவு பண்ணோம் தேர்தலுக்குன்னு. ஆல்ரெடியே இங்கே வந்து சங்கத்தில் வந்து நாங்கள் அங்கே இங்கே டொனேஷன் நடிகர்கள்ட்ட வாங்கி டெபாசிட் வாங்கி லோனு போட்டு இப்படி தான் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதனால சங்க உறுப்பினர்கள் எங்கள் செயல்பாடுகள் மீது, நிர்வாகத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த தேர்தல் வேண்டாம், அதுக்கு நீங்க செலவு பண்ற காசை நீங்க சங்கத்துக்கு உறுப்பினர்களுடைய நலனுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனாலதான் அவங்களே எடுத்த தீர்மானத்தை நாங்களும் ஏத்துக்கிட்டோம்.
எதிரணியினர் வந்து எதிர்ப்பு இருக்கும் பட்சத்தில் தேர்தல் நடக்குமா சார்?
என்னப்பா
இப்போ உங்களுக்கு இந்த
தேர்தல் வந்தா சந்திக்க போறோம் தம்பி, அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே நம்ம சந்திச்சு தானே இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கோம், அதனால அது பிரச்சனை இல்லை.
பாலியல் புகார்
அதான் மீனிங். புகார் இப்போ வரைக்கும் எதுவும் வரல, வரக்கூடாது தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதுதான் முக்கியம். வரக்கூடாது, அந்த மாதிரி புகார்கள் வரக்கூடாதுன்று தான் எதிர்பார்க்குறோம்.
இந்த புகார்கள் வந்து காலதாமதமா வருதா மேடம்?
சார்,
புகார்கள் வந்து காலதாமதமா வருதா?
இல்ல இல்ல, அந்த 5 ஆண்டுகள் நான் வந்து ஒத்துழைக்க போறதில்லைன்னா நேரடி பாதிப்பு முதல்ல தயாரிப்பாளர்கள் அவங்களுக்கு அது வந்து இல்ல, நாங்களே நடவடிக்கலாம்.
இந்த பாலியல் புகார்கள் வந்து காலதாமதமா வருதா மேடம்?
ஏன்னா ஏன் வந்து அது தயாரிப்பாளர்கிட்ட நாங்க வந்து பரிந்துரை பண்றோம்னா, நீங்க என்ன கேட்டீங்க, நீங்களே வந்து ஒத்துழைக்காம இருக்கலாமே, அதனுடைய அடிப்படை அர்த்தம் அதுதான். நாங்க ஒத்துழைக்காம இருப்போம், அதனுடைய நேரடி முதன் பாதிப்பு வந்து தயாரிப்பாளருக்கு தான் போகும். ஆக அவங்களுக்கு வந்து இது வந்து இது தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு நான் சொல்றேன், அவ்வளவு.
மேடம், இந்த பாலியல் விவகாரத்தில் பேச பல நடிகர்கள், குறிப்பா ராதிகாவை தவிர பல நடிகர்கள் வந்து பெய்டு இன்டர்வியூ சொல்லி தான் பணம் வாங்கிட்டு தான் சார் மீடியாக்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. மீடியாக்கள் தேடி யாரையும் போய் பேட்டி எடுக்கல. பல நடிகைகள் ராதிகாவை தவிர பேசுற எல்லாருமே வந்து காசு வாங்கிட்டு தான் வந்து மீடியாவில பேசவே வராங்க. நாங்களா வந்து யாரையும் டிஆர்பி பேட்டி எடுக்க போகல. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
தம்பி, அதாச்சு
இல்ல சார், இதுதான் உண்மை. டிஆர்பிக்காக எந்த மீடியாவும் தேடி போகல. பல நடிகைகள் வந்து பணம் வாங்கிட்டு தான் பேசுறாங்க.
இல்ல, சரி சரி, இல்ல இல்ல இல்ல
வேற வேணா நான் சொல்றேன்.
இல்ல இல்ல.
ஒரே நிமிஷம். என்ன இதை எடுங்க, அதை எடுங்க. இல்ல உங்களை தோழர் நீங்க தோழர்னு கூப்பிட்டதுனால அதே ஒரு உரிமையோட நான் உங்களை வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன். யாருமே இந்த சேனல்ஸ் வந்து நாங்க கேட்கல, அவங்களா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல. இது ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனை சேனல்ஸ் போன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க, இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பே வந்து வேற விதமாக வேர்டிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது, ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகள் உபயோகிச்சுட்டு இருக்கிற இந்த சேனல்ஸ பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது. அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொந்த வாழ்க்கையையும் பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்தும் நீங்க போடுற போது. அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதையும் சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட போய் வந்து பேச வேண்டாம்னு ஏன் சொல்றோம்னா, நீங்க யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா? நீங்க சொல்லுங்களேன். யாராவது ஒரு பெண் வந்து உங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்க கொடுக்கறீங்களா? இல்ல இல்ல. பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா? இல்ல இல்ல. அது தீர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்க இருக்கோம். அதனால எங்க கிட்ட முதல்ல வந்து சொல்லுங்க, உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கான இடத்துல நாங்க தான் இருக்கோம். மீடியாக்கள் கிடையாது, பொது சமூகமும் கிடையாது. அதனாலதான் நான் சொல்றேன், முதல்ல எங்க கிட்ட வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை தீரணும் தானே. யாரு எந்த பெண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேட்கறது அப்படின்ற இடத்துல யாரு இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு நாங்க சொல்றதுல எந்த தவறும் இருக்கிறதா எனக்கு தோணல தோழர்.
எத்தனை பேர் ஊடகங்களுக்கு போன பெண்களை அழைச்சி நீங்க ஏன் ஊடகங்களுக்கு
நாங்க அழைக்கிறது இல்லைங்க தோழர். தோழர் நான் என்ன சொல்றேன்னா, அனைவரையுமே நாங்க கூப்பிட்டு, உங்களுக்கு தெரியுமா தோழர் நாங்க பேசல என்ன?
தவறான செய்தி வெளியிட்டிருந்தாலும்
தோழர் உங்களுக்கு தெரியுமா நாங்க பேசல என்ன?
அதை நீங்க வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லை.
எக்ஸாக்ட்லி, அதனால உங்களுக்கு தெரியல.
டிஆர்பிக்காக உழைக்கிற டிஆர்பிக்காக ஊடகங்கள் செயல்படுதுன்னு நீங்க சொன்ன அந்த வார்த்தை இருக்குல்ல, அது தவறானது.
எல்லா ஊடகங்களும் கிடையாதுங்க. ஆனா நிறைய பேர் வந்து இப்படி தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லுங்க.
சார் சார் இல்லை இல்லை சார், சார் ஒரு நிமிஷம் சார். சார் சார் இப்போ நடிகர் சங்கம் சம்பந்தப்பட்ட பொதுக்குழு நடந்திருக்கு. இது சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. நான் இவர் வந்து கேட்கறதுக்கு நம்ம பேசணும்னா அது வேற வேற மாதிரி பேச வேண்டிய வரும். ஏன்னா நானே பாதிக்கப்பட்டவன். என்ன நான் தயவு செஞ்சு உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இங்க நோக்கம் வந்து பொதுக்குழு நடந்திருக்கு, பொதுக்குழு சம்பந்தமான நியாயமான கேள்விகளை கேளுங்க. அதான் எல்லாருக்கும் நல்லது.
Sir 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 Karuna sir, Karuna sir,
என்னது எப்ப தவறா பேசுறவங்கள சொல்றாங்கப்பா, தவறா பேசுறவங்கன்னு சொல்றாங்க,
ஓகே, ஒரு சில ஊடகங்கள் தவறான தலைப்புகள் போடுறதும் தேவையில்லாத விஷயங்கள் பேசுறதும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகேங்களா? எல்லா ஊடகங்களும் கிடையாது, ஒரு சில ஊடகங்கள். கண்டிப்பா தோழர், நீங்க ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? கண்டிப்பா.
அதான் சொல்லிட்டாங்கல்ல.
தம்பி தம்பி தம்பி
உறுப்பினர் அட்டையை புதுப்பிக்காத ஒரு 6 பேர் யார் யார் அவங்க?
இல்ல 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 தம்பி, நான் சரி.
பில்டிங் போயிட்டு இருக்கு, நல்லபடியா போயிட்டு இருக்கு. நன்றி. இனியா சரி. ஸோ பில்டிங் போயிட்டு இருக்குங்க. இப்போ கடந்த சரி நான் பேசுறேன், நன்றி. இப்போ வந்து ஜனவரி மாசம் எங்களுக்கு வந்து லோன் சாங்ஷன் ஆச்சு. அது திரும்ப பில்டிங் தொடங்குறக்கே 4 மாசம் ஆச்சு. ஏன்னா நாங்கள் வந்து அந்த ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டை போட்டு தான் நம்ம ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு. ஏப்ரல் மேல இருந்து தான் நாங்கள் பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம். இப்போ 5 வருஷம் தாமதமானதுனால பழைய இன்ஜினியர்ஸ், பழைய ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், ஆர்கிடெக்ட்ல இருந்து எல்லாருமே கொண்டு வரது பெரும் பாடா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க, சில பேர் வரல. அப்படிங்கிறப்ப புது ஆட்களை நியமிச்சு இப்போ பேங்க் உள்ள வந்துட்டதுனால பேங்க் சட்ட விதிகளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு வழக்குகள் பார்க்கணும். அந்த எல்லா விஷயங்களும் சரி செஞ்சு இப்போ கடந்த 3 மாசமா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. நவம்பர் டிசம்பர் மழைக்கு முன்னாடி வெளி கட்டமைப்பை முடிச்சிடணுங்கிறதான் இப்ப திட்டமா இருக்கு. ஸோ அதுக்கான வேலைகள் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. அவங்க கொடுத்துருக்கிற டேட் மார்ச்க்குள்ள முடிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான எவ்வளவுக்கு எவ்வளவு செலவை குறைக்க முடியும், எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா முடிக்க முடியுமோ அதுக்கு தேவையான எல்லா முடிவுகளும் எடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா மோர் தென் 30 to 40% நீங்க வெளியில போய் நீங்க விசாரிச்சீங்கனாலே தெரியும். உங்களுக்கு வாங்கின சம்பளம் கோவிடுக்கு முன்னாடி எவ்வளோ, இப்போ வாங்கின சம்பளம் எவ்வளோ, நீங்க வாங்கின மண்ணு விலை எவ்வளோ, இன்னைக்கு எவ்வளோ, இரும்பு எவ்வளோ, இன்னைக்கு எவ்வளோ. முக்கியமா சம்பளங்கள் ரொம்ப ரொம்ப உயர்ந்துருச்சு. 30-40% மேல போயிடுச்சு. அது எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிருக்கோங்க. எல்லாமே முதல்ல ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அனௌன்ஸ் பண்ணிருக்கிறோம். எதுங்க 30-40% மேல போயிடுச்சுங்க. அதாவது 40%. ஏன்னா பில்டிங் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் எவ்வளவு வந்திருக்கு. ஏன்னா என்ன செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், முடியும் போது நான் உங்களுக்கு சொல்றேன். அதாங்க அவங்க மார்ச் தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா சொல்லியிருக்காங்க. எங்களுக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்கு. ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கமல் சார் வெளிநாடு போயிருக்காங்க, வந்ததுக்கு அப்புறமா தொடர்ந்து பேசுவோம். அடுத்து ரஜினி சாரை மீட் பண்ணணும். எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கறதான் அதுல ஒரு முயற்சி. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது. அது கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இனி தொடரும். அதுக்கு ஒரு பிளானிங் ஒரு பெரிய டைம் ஆகும். வெயிட் பண்ணுங்க, எல்லாத்தையும் இப்பவே கேட்டு
நாடகமா நடிக்கிறதுக்கு அவங்க விருப்பப்படுறாங்க.
ரிப்ளை நீங்க சொல்லிடுறீங்களா? சொல்லிடலாம். நன்றி. அதாவது ப்ரொடியூசர் கவுன்சில் இருந்து நமக்கு ஒரு 10 குறிப்புகள், 10 டிமாண்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதுக்கு நம்ம வந்து ஆர்டிஸ்ட் எல்லாம் கலந்துரையாடி ஒரு 37 பாயிண்ட்ஸ் அவங்க வச்ச டிமாண்ட்ஸ் ஒன்று இருக்கு. நடிகர்களுக்கு தயாரிப்பாளர் மேல சில குறைகள் இருக்கு, சரி பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் சேர்த்து ஒரு 37 பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு நாங்க திருப்பி ரிப்ளையா கொடுத்திருக்கோம். தனுஷ் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை பேசியிருந்தாங்க, அதுக்கும் 2 பிரச்சனைக்கும் தீர்வை கொடுத்துட்டோம். ஸோ இனி வந்து எங்க சைட்ல இருந்து எல்லாத்தையும் நாங்க அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. இனி அவங்க தான் சீக்கிரமா முடிவெடுத்து தொழிலாளர்களுக்கு யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லாம தொழிலை வந்து அலோவ் பண்ணணும்.
I think இன்னைக்கு நாளைக்கு மீட்டிங், அவங்க மீட்டிங் போட போறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கோ நாளைக்கோ மீட்டிங் போடுறாங்க. டிஸ்கஸ்ல நாங்க ஸ்மூத்தா முடிச்சுப்போம்.
நீ அங்க போயிட்ட? சரி சொல்லு. அது ஒவ்வொரு வாட்டி எல்லாத்தையுமே நாங்க பப்ளிக்ல சொல்லியிருக்கோம். திரும்ப இங்க ரிப்பீட் பண்ணணுமான்னு சொன்னீங்கன்னா, நான் கமல் சார் கொடுத்திருக்காங்க, நெப்போலியன் சார் கொடுத்திருக்காங்க, சிவகார்த்திகேயன், தனுஷ், நான் என்ன மட்டும் மிஸ் பண்ணிடுறீங்க. ஸோ நான் நீங்க கொடுத்த புக்லயும் அது இருக்கு. ஸோ எல்லா விஷயங்களும் பல தடவை இதை பத்தி நம்ம சொல்லிட்டோம். பட் மறுபடியும் அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா அவங்களால இந்த மாதிரி பொதுக்குழுக்கு வர முடியறது இல்லை. பட் ஒரு சங்கம் சார்ந்த எந்த ஒரு விஷயம் தேவைனாலும் முதல்ல வந்து நின்று கை கோர்த்து அதை சேர்ந்து செய்ய வைக்கிறாங்க இல்லையா, அது வந்து ஒரு பெரிய உற்சாகம் கொடுக்குது. ஏன்னா நாங்க எல்லாரும் இங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம். 24 ஹவர்ஸ் எங்களுக்கு இந்த இது சார்ந்த ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு, தேவைகள் வந்துட்டே இருக்கு, அதை ஹேண்டில் பண்ணிட்டே இருக்கோம். ஆனா நாங்க ஒரு விஷயம்னு போய் நிற்கும் போது அவங்க உடனே அதுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்றதும் உடனே கை கொடுத்து ஹெல்ப் பண்றதும் இருக்கு இல்லையா, அதுதான் பெரிய உற்சாகம் அளிக்குது எல்லாருக்கும். ஆமா, மத்தவங்க எல்லாம் கடனா கொடுத்துருக்காங்க.
எல்லாமே கடனா கொடுத்துருக்காங்க. அதுல வர இன்ட்ரெஸ்ட்டை நாங்க யூஸ் பண்ணிக்க சொல்லிட்டாங்க.
விஜய் சார் வந்து ஆமா.
இல்ல ஒரு நிமிஷம். ராதாரவி சார் இல்ல, அவங்க சரத்குமார் சார் இல்லைங்கிறது ஏன் என்ன என்பது இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஏன் அவங்க நாங்கள் உள்ள வந்தது, எனக்கு எதுக்காக நடவடிக்கை எடுத்தோம் போனோன்னு கோர்ட்டு மூலியமா கேஸ் போச்சு, அதன் மூலியமா அவங்க வெளியே போனாங்க என்பது உங்களுக்கு தெரியும். திருப்பி இப்போ கேட்கறதுனால சொல்றேன். பாக்யராஜ் சார் வந்து திருப்பி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, பாக்யராஜ் கூட சேர்ந்து ஒரு 2 உறுப்பினர்கள் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நாங்கள் எல்லாரையும் அண்ணன் தம்பி மாதிரி எல்லாரும் ஒன்றா வாங்க இன்விடேஷன் பண்ணி நிறைய இன்வைட் பண்ணியிருந்தோம் அவங்கள எல்லாரையுமே. அப்படி இருந்தும் நன்றி என்ற ஒரு கடிதத்தின் மெயினாக வச்சு எங்களை முழுக்க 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 குற்றம் எங்கள் மேலே எழுதி தவறாக எழுதியிருந்தாங்க. வெளியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடிதமாகவே எல்லாருக்கும் அமிச்சாங்க இண்டிவிஜுவலுக்கு. ஸோ அதன்படி இதே சட்டத்தை உருவாக்குனது இது ராதாரவி தான். அந்த பைலாவை உருவாக்குனது ராதாரவி சரத்குமார் தான். அந்த சட்டத்தில் தான் இப்படி பேசினா நடவடிக்கை எடுக்கலான்னு அந்த சட்டத்தில் தான் சொல்லுது. அந்த சட்டத்தை தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம், வேற ஒன்றும் இல்லை. Thank you.
நன்றி நன்றி.